நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக்கி கொள்ள துடிக்கும் viruchigarasi அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய 2025 மார்கழி மாதம் பிரதமையில் புதன்கிழமை பூராட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த வருடம் விசாகம், அனுஷம், கேட்டை 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி அமைந்திருக்கும்? எஸ்பெஷலி இந்த லக்னத்தில் இருந்தாலுமே இந்த வருடம் விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, மெயினாக ராசி லக்னம் இருந்தாலுமே அவர்களுக்கு ஒரு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த வருடம் அமைந்திருக்கும். நான்காம் வீட்டில் இருந்த சனி ஐந்தாம் வீட்டுக்கு போகிறதுனால பஞ்சமாதிபதியாக, அதாவது பஞ்சமத்தில் பஞ்சம சனியாக இருந்தாலுமே நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் உண்டு சார். நம்ம வீட்டில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓய்ந்து விடும். நம்ம வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அந்த பிரச்சனைகள் குறைந்து விடும். ஃபுல்லாக எராடிகேட் ஆகிடும்னு சொல்ல மாட்டேன், பிரச்சனைகள் குறைந்து விடும். நிறைய பிரச்சனை குறையிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. வீடு, மனை, வாகனம் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு, ஏன்னா ஏழாம் பார்வையாக குருவினுடைய பார்வை இருக்குது. ஒரு நிமிஷம் இந்த பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி பொசிஷன் பார்த்துக்கலாம். நம்முடைய விருச்சிக ராசியில் விருச்சிகத்தில் புதன், 2இல் சந்திரன் சூரியன், 4இல் சனி சுக்கிரன், 5இல் ராகு, 7இல் குரு, 9இல் சனி, 11இல் கேது இருந்து நம்ம வழிநடத்துகிறார்கள். இந்த வருஷம்னு பார்க்கச்சே சனி பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது, ராகுகேது பயிற்சி இருக்குது, அது தவிர சூரிய பயிற்சி மாதம் மாதம் இருக்குது. இதையெல்லாம் கணக்கில் கொண்டு தான் நம்ம இந்த வருஷத்தினுடைய பலனை முழுசாக சொல்ல முடிகிறது. பல நன்மைகள் நமக்கு கொடுக்கக்கூடியதாகத்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. என்ன பஞ்சமத்துக்கு சனி வந்தாலுமே குருவனுடைய வீடு, குருவனுடைய பார்வை ஏழாம் பார்வையாக நமக்கு ஒரு 6 மாதம் குருவனுடைய பார்வையாக நமக்கு இருக்குது. சரி, குரு பயிற்சி ஆனால் கூட நம்முடைய இரண்டாம் வீட்டை, நம்முடைய தன்னுடைய சொந்த வீட்டை குரு ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நம்முடைய 12ஆம் வீட்டையும் ஐந்தாம் பார்வையாக பார்க்குறார். அது அடுத்த ப்ளஸ் பாயிண்ட். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தான் நினைத்ததை சாதிக்கக்கூடியதாகத்தான் இந்த 2025 அமைந்திருக்கிறது. ஆனாலும் சிறு சிறு சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
சார் என்ன சார் இதையும் சொல்கிறீங்க அதையும் சொல்கிறீங்க? ஆமாம், நல்லதுன்னு கெடுது சின்ன கெடுதல் வரத்தானே செய்யும். இப்போது ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் நம்ம டெய்லி வண்டியில் போயிட்டு வரோம், டூ வீலரில் போயிட்டு வரோம். போயிட்டு வந்தால் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் அல்லது ஆஃபீஸுக்கு போயிட்டு வரோம். மாதம் மாதம் பணம் வருது அப்படிங்கிற மாதிரி 20 கிலோமீட்டர் டெய்லி மேய்ச்சின்னு போயிட்டு மேய்ச்சின்னு வரச்சே பேக் பெயின் லைட்டாக வரத்தானே செய்யும் இல்லையா? 10 மணி நேரம் 15 மணி நேரம் சம்மட்டி எடுத்து அடிக்கிறாங்க. அந்த சம்மட்டி எடுத்து அடிக்கிறதுனால ஒரு பொருள் உண்டாருது, ஒரு கோடரி உண்டாகலாம், ஒரு பவுன் உண்டாகலாம், பல விஷயங்கள் உண்டாருது. ஆனால் வலியும் கூடவே வர்றது இல்லையா இவர்களுக்கு? அந்த மாதிரி தான் நல்ல விஷயங்கள் பல விஷயங்கள் விருச்சிக ராச விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இந்த வருடம் நிறைய நடக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் சங்கடங்கள் வரத்தான் வரும். சில பேருக்கு வீட்டிலிருந்து பிரிவு வருவதற்கான சாத்தியக்கூறுன்னா 7ஆம் இடத்தில் இருந்த குரு 8ஆம் இடத்துக்கு போகிறார். அது சிலது டீவியேஷன்ஸ் பிரிவதற்கு. அதுவே சில பேருக்கு ப்ரமோஷனோடு வெளிநாடு செல்வதற்கு, ப்ரமோஷனோடு வெளி ஊர் செல்வதற்கு, அந்த மாதிரி சாத்தியக்கூறுகள், பிஸ்னஸுக்காக வெளியிடம் செல்வதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. நம்ம முதல்ல 2ஆம் இடத்துல குரு, அந்த வீட்டில் சூரியன். இப்போ இந்த வருடம் ஆரம்பிக்கச்சு சந்திரன் இருக்கு, அமாவாசைக்கு பக்கத்தில் பிரதமைன்றதுனால நமக்கு 4ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கார். அது சனியனுடைய வீடு, தனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார், ஸ்திரமாக உட்காந்துருக்கார். தான் வீட்டில் உட்காந்துருக்குச்சு பல நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளை நமக்கு சாதகமாக்கி கொடுப்பதற்காக சனி உட்கார்ந்துருக்கார். அவ்வளோதான். நாம் முயற்சி எடுத்தோம்னா விருச்சிக ராசிக்காரர்கள் விருச்சிக லக்கண முயற்சி எடுக்காமல் இருக்கக்கூடாது சார். அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். 10 அப்ளிகேஷன் போட்டால் 1 அல்லது 2 தான் ஆர்டர் வரும். அந்த முயற்சி எடுத்தோம்னா நிச்சயமாக நமக்கு சாதகமாக்கி கொடுப்பதற்காக நிறைய சாத்தியக்கூறுகள் அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசி அப்படின்னு ஒன்று விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரங்கள். அது எதில் ஆரம்பிக்கிறதுனா குரு தசை, சனி தசை, புதன் திசையில் ஆரம்பிக்கிறது. இருந்தாலுமே இப்போ நமக்கு நடக்கக்கூடிய தசைகள் கேது, சுக்கிரன், சூரிய தசைகள் மெயினாக இருக்கும் சார். இந்த 3 தசைகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு புதன் தசை இருக்கும் விசாக நட்சத்திரக்காரர்கள் ஆரம்பத்தில். நம்ம இந்த காணொலியை அதிகமாக பார்க்குறது 25 to 65 தான் அதிகமாக பார்ப்பவர்கள், இந்த 40 வருஷத்தில் இருக்கிறவர்கள் தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருப்பவர்கள் இருக்காங்க, ரொம்ப குறைச்சலாக இருக்காங்க. எனக்கு சில அதாவது காலேஜில் படிக்கக்கூடியவர்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு, ஏன் சார் என்னுடைய தசை என்ன இருக்கும், எனக்கு அடுத்து இந்த காலேஜை முடித்தோடனே எனக்கு வந்து நேரம் படிக்க போவேனா, இல்லைன்னா எனக்கு வந்து இது கிடைக்குமா, வேலை கிடைக்குமா, அதை சொல்ல மாட்டீங்களே, என்ன திசை நடக்கும், அந்த திசைக்கு எனக்கு ஏதாவது சொல்லுங்களேன்னு கேட்கக்கூடிய நண்பர்கள் உண்டு. அது மிக குறைச்சல். ஆனால் அதனால் நான் சொல்கிறேன், புதன் திசை 20 10 30 வருஷம் கழிச்சு 25லேருந்து சனி திசை ஆரம்பிச்சுன்னா புதன் திசை மெயினாக புதன், கேது, சுக்கிரன் இந்த தசைகள் அதிகமாக இருக்கக்கூடிய, அடுத்தது சூரியன். ஏன்னா இதுவே புதன் கேது சுக்கிரனே கிட்டத்தட்ட 20 37 40 வருஷம் வந்துடும்.
இந்த மூணு தான் மெயின். புதன் கேது சுக்கிரன் அப்படின்னா புதன் எப்படி இருக்கான்னு தெரியாது. ராகு கேது இப்போ 11ல் இருக்கக்கூடிய கேது 10க்கு வர்றார். பிசினஸ் இருக்கக்கூடிய செய்யக்கூடிய சூரியனுடைய இடத்திற்கு கேது வரார், ராகுவால் பார்க்கப்படுகிறார். சனியால் இப்போ பார்க்கப்பட்டிருக்கார் 10ஆம் இடம். சரியா? புதன் வந்து நமக்கு அந்த இடத்துல தான் இருந்தார். 8க்கும் 11க்கும் உடையவன் புதன், அவனுடைய திசை. அடுத்தது சுக்கிரன் நமக்கு 7க்கும் 12க்கும் உடையவன் திசை. ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு. நம்முடைய ஜாதக கட்டம் அப்படின்னாலே எங்கே ஒரு ப்ளஸ் இருக்கோ அங்கே ஒரு மைனஸ் இருக்கும், எங்கே ஒரு மைனஸ் இருக்கோ அந்த இடத்த நம்ம ப்ளஸ்ஸை கண்டுபிடிச்சி போகிறது தான் நம்மளுடைய இலக்கு. எல்லாத்துலேயுமே இருக்குது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி வண்டி ஓட்டினா ஜாலியாக போயிடலாம், ஆனால் அதுக்கு வரக்கூடிய சில பெயின்ஸ் அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறதுனால சுக்கிரன் ஏற்படக்கூடியது இந்த வீட்டில் குரு அந்த பக்கம் போயிட்டாருன்னா கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படக்கூடியதாக சாத்தியக்கூறுகள் இருக்குது. சில சில பிரச்சனை வரத்தான் சார் செய்யும். அது பிரச்சனை இல்லாமல் வீடு இல்லை, வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஆனால் அந்த பிரச்சனை இல்லாமல் நட்பு மேம்படக்கூடியதாக சாத்தியக்கூறுகள் இருக்குது. அஷ்டமத்தை குரு போனாலுமே ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால நமக்கு நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வாக்கு பலிதமாக சில பேருக்கு சொல்லுவாங்க இல்லையா, இன்னும் ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு நாம் வந்து அடுத்தவனை கைட் பண்ணச்சே நாம் சொன்னோம்னா அவன் சொல்லுவான், 2 மாதம் கழிச்சு வந்து சொல்லுவான், நீ அன்றைக்கே சொன்னடா கரெக்டாக நடந்தது அப்படிங்கிற ஒரு வாக்கு பலிதம் நமக்கு இருக்கிறது. 2025 அது நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதனால் நல்லதையே பேசுவோம், நல்லதையே சொல்லுவோம், நல்லதையே செய்வோம். சரியா? கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. 24 அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய வருடமாக தான் நமக்கு இருந்திருக்கு. ஏன்னா 24 ஏன் அப்படி இருந்ததுன்னா, 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நம்முடைய 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். அது சூரியனுடைய வீடு. அதனால் இவன் அவஸ்தைப்படக்கூடிய யாருன்னா இந்த ஆன்மீகவாதிகளும் அரசியல்வாதிகளும் நிறைய அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ரிலீஃப் நிறைய இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக அரசியல்வாதிகள் நிறைய ரிலீஃப் கிடைக்கும். இந்த வருஷம் 25 ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். அதனால தான் சனியனுடைய பார்வை 10ஆம் வீட்டுக்கு இருந்ததால் தான் நமக்கு சரியான ஒரு இடமே அமையலை. பல பேருக்கு வீடு சரியாக அமைஞ்சிருக்காது, பல பேருக்கு பல விஷயங்கள் அமைஞ்சிருக்காது. இன்னும் சொல்லணுன்னா மன வாழ்க்கை இந்த எஸ்பெஷலி இந்த புதன் திசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இவர்களுக்குத்தான் இந்த புதன் திசையில் இருக்கக்கூடிய அந்த ஏஜில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதன் திசை தான் இருந்திருக்கும். லாபஸ்தானாதிபதி புதன், ஆனால் 8க்கும் உடையவன். எப்படி சுக்கிரன் 7க்கும் 12க்கும் உடையவனோ அந்த மாதிரி 8க்கும் 11க்கும் உடையவன், 9 10 11க்கும் உடையவன் புதன். அந்த புதனுடைய திசை நடப்பவர்களுக்கு இந்த 24 கொஞ்சம் படித்திருக்கும். ஆனால் அதுவே கொஞ்சம் கீழே நீங்கள் வந்தோன்னா கேது திசையில் இருக்கிறவர்கள சுக்கிர திசை இருப்பவர்களுக்கு நல்லா இருந்திருக்கும் 24. எப்படின்றது பின்னாடி பார்க்கலாம். இந்த அதனால் மனை வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த வருஷம் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. 2025 அதையெல்லாம் நேர் செய்யக்கூடியதாக, நேர்படக்கூடியதாகத்தான் இந்த வருடம் அமைந்திருக்கும். பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? நல்ல மேம்படக்கூடியதாக பிஸ்னஸ் அமைஞ்சிருக்கும். அதுவும் எஸ்பெஷலி இந்த மினரல்ஸ், மெட்டல்ஸ் இதெல்லாம் உலோகங்கள் வியாபார உற்பத்தி, உலோகங்கள் தொழிலாளியோ முதலாளியோ அங்கே வேலை செய்கிறவர்களுக்கோ இந்த வருடம் 2025 நல்ல லாபத்தை தரக்கூடிய வருடமாக அமைந்திருக்கிறது. அது எதுவாக இருந்தாலும் சரிதான், எந்த உலோக உற்பத்தியாக இருந்தாலும் அது லாபம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அது தவிர நம்ம மெயினாக பார்க்கணுன்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இன்னொன்று, யாருக்காவது வெளிநாடு போகணும், வெளியூர் போகணுன்னா சேர்ந்திருப்பவர்கள் கூடுவதற்கும், கூடுபவர்கள் சேர்ந்திருப்பதற்கும் பிரிவதற்கும் சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இது வரைக்கும் நான் 3 வருஷமாக எங்கள் அப்பா அம்மாவை பார்க்கவே இல்லை சார், அமெரிக்காலே இருந்துட்டேன் அப்படின்னா அவர்கள் அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கும், அப்படி இல்லை அப்பா அம்மா பிள்ளையை பார்க்கறதுக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி நான் 8 வருஷமாக கூடவே இருந்தேன், நான் இப்போ வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு, என்னுடைய கம்பெனிலேயே என்னை வந்து அமெரிக்கா அனுப்பிச்சி வைக்கிறாங்க, ஆஸ்திரேலியா அனுப்புகிறாங்க, அல்லது சைனா அனுப்புகிறாங்க, இப்படி ஏதாவது வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்கன்னா நான் பிரிவதற்கான சாத்தியக்கூறும் இந்த 2025 இந்த ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. சின்ன சின்ன உபாதைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள், அதையும் நாம் வந்து பார்த்துக்கத்தான் வேணும். பெயின் அப்படிங்கிறது மூட்டு வலிக்கக்கூடியது, கைகளில் இந்த சைத்தியம் அப்படின்னு சொல்லுவார், அந்த மாதிரி கைகளில் வலிக்கூடியது, அந்த பெயின்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது சார், அதை ரொம்ப பார்த்துக்கணும். அதே மாதிரி நமக்கு முக்கியமாக சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவர்களுக்கு அதனால் வரக்கூடிய தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. உப்பு இருப்பவர்களுக்கு, உப்பு சேர்த்து கொள்ளக்கூடியவர்களுக்கு இந்த ப்ராப்ளம் அதிகமாக, அதாவது என்ன சொல்கிறது, டயாபட்டிஸ் இல்லாது அது இருக்கக்கூடியவர்களுக்கு, உப்பு அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு, அதனால் வரக்கூடிய ப்ராப்ளம் தரக்கூடியவர்களுக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நீர் வியாதி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் அதனால் ஏற்படக்கூடிய செலவினங்கள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள். அதே மாதிரி இன்னொரு பெரிய பாயிண்ட் என்னென்னா, நம்மால் 3ஆம் இடத்தை சனி பார்ப்பதனால் நமக்கு இந்த கூட்டு பிஸ்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப யோசித்து செய்யுங்க. அல்லது கூட்டு பிஸ்னஸில் இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது.
ரெண்டும் அவர்களுக்கு 2025 ரொம்ப தேவை. அவசரப்பட்டு கூட்டு பிஸ்னஸ் செய்ய வேண்டாம். அல்லது கூட்டு பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அதனால் நமக்கு லாபத்தை விட நஷ்டங்கள் வரக்கூடியதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அடுத்தவன் ஏமாற்றிட்டு போயிடுவான்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்களுடைய ஜாதக கட்டம் நமக்கு மைனஸை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நட்பு நமக்கு இழப்பைத்தான் இந்த வருடம் பொதுவாக சொல்லணுன்னா நம்மளை காலவாரி விடுறதுக்கு நம்ம கூடவே இருப்பான். ப்ரமோஷன் நம்ம ரெண்டு பேரும் ஒரே தடவை 4 வருஷத்துக்கு முன்னாடி ப்ரமோஷன் வாங்கியிருப்போம். ஆனால் யாருக்காவது ஒருத்தனுக்கு தான் ப்ரமோஷன் வச்சா நம்ம எதிர அவனுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி போய் அவன் வேலையை செஞ்சுட்டு போயிடுவான். அந்த மாதிரியான சாத்தியக்கூறுகள் இருப்பதற்கு அதிகமாக இருக்குது. அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்முடைய நட்பு வட்டத்தை நாம் தேர்ந்தெடுப்பதில் மிக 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் வேலையை வாங்கிறதுக்கு அல்லது இல் அப்படின்னு சொல்கிறோம், கோயில் அரசன் இருக்கக்கூடிய இடம், கவர்மெண்ட் ஆஃபீஸ் அல்லது சிலைகள், அதாவது கோவில்கள் இருக்கக்கூடிய இடம், இந்த ரெண்டு இடத்துல நாம் போய் பிரார்த்தனை செஞ்சோம்னா அங்கே வந்து மூவ் பண்ணோம்னா நிச்சயமாக நடக்கக்கூடியது. எப்படி சார் அப்படின்னா, அரசியல்வாதிகளையும் ஆன்மீகவாதிகளையும் நாம் ஏதாவது ஒரு விண்ணப்பம்னு போய் அவருடைய காலை பிடிச்சோம்னா, ஜால்ரா போட்டோம்னா, அவர்களுக்கு செய்ய வேண்டியது செஞ்சோம்னா நமக்கு காரியம் நடக்கும் நிச்சயமாக. நாம் நமக்கு அது சாத்தியக்கூறுகள், அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை அப்படிங்கிறது அதிகமாவதற்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு நிச்சயமாக இருக்கும். இரண்டாவது. மூன்றாவது மெயினாக நமக்கு வந்து சிறை, சின்னத்திரை பெரிய திரை, அதில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி சார் இருக்கும்? ரொம்ப மோசமாக இருக்குது சார், இந்த வருஷம் 24 போட்டு கொஞ்சம் படித்தெடுத்துச்சு சார் அப்படின்னு சொல்கிறவங்க தான் அதிகமாக இருந்தாங்க. இப்போது கொஞ்சம் படித்து தான் எடுக்கும். ஆனால் பஞ்சமத்தில் சனி வரதுனால படித்து எடுத்தாலுமே நமக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். எப்படின்னா, இந்த ஒரு படத்தில் ரஜினி சொல்லுவார் இல்லையா, யாரோ ஒருத்தர் பக்கத்தில் இருக்கிற ரொம்ப படுத்துறான் சார் அவன் அப்படின்னு. அந்த மாதிரி படுத்தல் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு அதனுடைய விளைவு, நாம் அந்த படுத்தலை அக்செப்ட் பண்ணிட்டோம்னா அதற்கு வரக்கூடிய வருமானம் நமக்கு அதிகமாக இருக்கும். எனக்கு புரியல சார் அப்படின்னா, நம்ம மேலதிகாரி என்ன பண்ணுவார், இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருந்து வேலையை முடிச்சுட்டு போ, இப்படியே ஒரு 2 நாளைக்கு ஒரு தரம், 2 நாளைக்கு ஒரு தரம் வேலையை வாங்கிகிட்டே இருப்பார் நம்மகிட்ட. நமக்கான எரிச்சலாக வரும், இந்த மனுஷன் என்ன நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி வந்து பர்த்டேன்னு ஒய்ஃப் சொன்னால் வீட்டுக்கு போக முடியல, இவன் பாட்டு 5 மணிக்கு பர்மிஷன் கேட்டால் அதோ 6 மணிக்கு அனுப்புகிறேன், 6 மணிக்கு அனுப்புகிறேன்னு 7 மணி ஆகிட்டான். எரிச்சல் வரும். ஆனால் இதை நம்ம பொறுத்து கொண்டோம்னா 2.5 வருஷம் 3 4 வருஷம் கூடிய கழித்து வரக்கூடிய ப்ரமோஷன் இந்த வருஷமே கொடுத்துருவாங்க. அதற்கான சாத்தியக்கூறுகளும் நமக்கு அதிகமாக இருக்குது. இதில் என்ன தெரியுதுன்னா, பொறுமையும் நமக்கு அதிகமாக தேவையாக இருக்குது. 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொறுமை தேவை. அந்த பொறுமையினால் நாம் அடையக்கூடிய பெனிஃபிட்ஸ், லாபங்கள் அதிகமாக நிச்சயமாக உண்டு.
முக்கியமாக நம்ம ஒன்று பார்க்கணும். என்னென்னா இந்த புதன் கேது, கேது சுக்கிரன் சூரிய தசைகள் நமக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா விசாகம் அனுஷ kettai நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 3 தான். anusham அண்டு kettai தான் நம்ம. ஏன்னா anusham அண்ட் kettai 4 4 நட்சத்திரங்கள். அவர்கள் இதில் எப்படி இருப்பாருன்னா கிட்டத்தட்ட 20 10 30 வருஷம் போயிருக்கும். 30 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை. ஏன்னா கேது 7 20 27 6 33, அடுத்தது சந்திர திசை 43, 40 வருடங்கள். 30 வருஷத்துலேருந்து 70 வயசில் வர 65 வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு, அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கேது தசை பார்ப்போம். இந்த கேது தசை கொஞ்சம் ஆட்டி படைச்சிருக்கு. போன வருஷம் 2024 லாபஸ்தானத்தில் 11ஆம் வீட்டில் கேது இருந்தாலுமே 5ஆம் வீட்டில் ராகு இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் அலைக்கழிச்சல் அதிகமாக இருந்திருக்கு. அந்த அலைக்கழிச்சல் இந்த வருஷம் குறையும் கேது திசையில் இருப்பவர்களுக்கு. இந்த புதன் திசையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா விசாக நட்சத்திரத்தில் ஒரே ஒரு கால் புதன் திசையில் இருப்பவர்களுக்கு சில சில நன்மைகள் உண்டு. லாபஸ்தானாதிபதி புதன் 8க்கும் 7 8க்கும் 11க்கும் உடையவன் தான் புதன். அதனால் அவனுக்கு நாம் வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி முடிவெடுத்திருந்தோம் அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் அவசரப்பட்டிருந்தோன்னா அது நம்ம கையை சுட்டிருப்போம். இந்த வருஷம் நல்லா இருக்கும் சார். கேது திசையில் இருப்பவர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து நமக்கு வரக்கூடியது சுக்கிர திசை அல்லது சுக்கிர திசையில் இருப்பவர்கள். இந்த சுக்கிர திசையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக 7ஆம் வீட்டு குடைவன் இது வரைக்கும் இருந்ததை விட கணவன் மனைவி உறவு என்பது ரொம்ப அருமையாக இருக்கும். மனைவியால் ஏற்படக்கூடிய நல்லவைகள், திடீர்னு பைசா வரலாம், திடீர்னு மனைவி மூலியமாக ஒரு லோன் போட்டு ஒரு 10 லட்சம் கிடைக்கலாம், அல்லது என்றைக்கோ மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருந்தது அவ பேரில் போட்டிருந்தது நமக்கு கிடைக்கலாம். இப்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நட்சத்திரக்காரர்களுக்கு மனைவி மூலியமாக சொத்து எதிர்பாராத ஒரு பலன் வரக்கூடியது, கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படக்கூடியது அதிகமாக இருக்கும் சுக்கிர இருப்பவர்களுக்கு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அல்லது பேரக்குழந்தை பாக்கியம் இந்த வருஷத்தில் கிடைப்பதற்காக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. சில சில பிரச்சனை இருக்கும்னு சொன்னால் என்ன பிரச்சனை இருந்தது அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம்னு சொல்லலாம். அடுத்தது சுக்கிரதிசை இருக்கக்கூடிய anusham kettai இருக்கக்கூடியவர்களுக்கு இது வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னா சுக்கிரன் நல்ல நிலைமை இருந்தாலும் நிச்சயமாக 2025 மேரேஜ் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்குது. நல்ல நிலைமை இருக்கணும் சுக்கிரன். 7ஆம் வீட்டு குடைவன் நல்ல நிலைமை இருக்கணும். ஆனால் அதே 12ஆம் வீட்டு குடைவன் தான் சுக்கிரன். அதனால் சில செலவினங்களை அதிகமாக கொடுக்கக்கூடியவன். நல்லதை கொடுத்து அந்த செலவினங்களை நமக்கு கொடுப்பான். ஒரு நமக்கு வந்து இப்போ கல்யாணம் ஆகணும்னா நல்லது, அதே சமயத்தில் செலவு நமக்கு ஏற்படக்கூடிய செலவு. நம்முடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னா நமக்கு ஒரு 10 லட்சம் போகும், அது இழப்பு. ஆனால் கல்யாணம் ஒரு நல்லது, அந்த செலவு அந்த ப்ளஸ் இது வரக்கூடியது 2025 நமக்கு நிச்சயமாக ஒரு சாத்தியக்கூறு நிச்சயமாக இருக்குது சார்.
எல்லாருக்குமே 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு செலவோடு கூடிய ஒரு நல்ல நினைவு நமக்கு வரும். ஒரு வீடு வாங்குவோம், ஒரு லேண்ட் வாங்குவோம், இந்த மாதிரி வாங்கிறது சாத்தியக்கூறுகள் இருக்குது. திரைத்துறை பார்த்தோம், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பார்த்தோம், மெடிக்கல் துறையில் இருப்பவர்னா செவ்வாய் மெயினாக இருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதனால் மெடிக்கல் துறையில் இருப்பவர்களுக்கு, ஏன்னா குருவனுடைய சம்பந்தம் ஏழாம் பார்வையாக குரு பார்க்கிற வரைக்கும் ஓஹோன்னு இருக்கும். அதற்கு அடுத்து கொஞ்சம் டல்லாக இருக்கும். செகண்ட் 6 months medical துறையில் இருப்பவர்களுக்கு அவ்வளோ ஓஹோன்னு இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன். நடுவில் இந்த ஒரு 3 மாதங்கள், ஏப்ரல் மே ஜூன், இந்த 3 மாதங்களில் நம்முடைய 5ஆம் வீட்டிற்கு சனி, ராகு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இவர்கள் வரக்கூடிய ஒரு 50 நாட்கள் இருக்குது சார். ஒரு பெரட்டி பெரட்டி போட்டுறோம். 5ஆம் இடத்துல சனியோடு சேர்ந்த ராகு, சனியோடு சேர்ந்த சுக்கிரன், புதனோடு சேர்ந்த சூரியன், இதெல்லாம் நம்மளை வந்து பெரட்டி போட்டுரும். சந்திரன், சனி, ராகு, சூரியன், சந்திரன், இந்த இது வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால, குருவனுடைய வீட்டில் இருக்கிறதுனால, குருவனுடைய சம்பந்தம், குருவனுடைய பார்வை சனிக்கும் சுக்கிர ராகுவுக்கும் 3ஆம் பார்வையாக குரு அந்த இடத்துல இருக்கிற போது நம்ம வந்து ஒரு ஆட்டி படைச்சிரும். இதற்குன்னு ஒரு தனி காணொலி நான் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அந்த 3 மாதங்கள் 50 நாட்கள் அப்படின்னு தனம் கொட்டம் அந்த 50 நாட்கள் அப்படின்னு ஒரு காணொலி இருக்குது. அந்த பிரச்சனைகள் என்னென்ன வரும், எப்படி நம்ம அந்த இதுலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னுட்டு இது வரைக்கும் யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தேன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வரக்கூடிய காணொலிகளையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போது இந்த சுக்கிரதசையில் இருக்கிறவர்களுக்கு பார்த்தோம். அடுத்தது சூரிய தசை, சூரியன் சந்திரன் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த இரண்டாவது வரக்கூடிய 6 மாதங்கள் மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். சார் முதல்ல 6 மாதம் இப்படி தான் சார் போகும், அப்படியே தான் இருக்கும், ஓஹோன்னு இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன், சுமாராக தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு பளிச்சுன்னு தெரியக்கூடிய அளவுக்கு 2025 இருக்கும் சார் அப்படின்னா எனக்கு புரியல. இப்போது உதாரணத்துக்கு சொன்னோன்னா, நம்ம இது வரைக்கும் ஒரு மெடல் வாங்கலை, ஸ்கூலில் எவ்வளோ பார்ட்டிசிபேட் பண்ணுறோம், இந்த வருஷம் நமக்கு ஒரு மெடல் கிடைக்கும். அடுத்தவன் நம்ம நோட்டீஸ் பண்ணக்கூடிய வருடமாக இந்த 2025 நமக்கு மேன்மையை தரக்கூடிய, நம்முடைய லெவலை ஒரு லெவல் அப்பு பண்ணுறதுக்காக உயர்த்துவதாக இந்த 2025 நிச்சயமாக விருச்சிக ராசி, விருச்சிக லக்னக்காரர்களுக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மெயினாக இருக்கும். அதுவும் சுக்கிரன் சூரியன் இருக்கக்கூடியது, இந்த 2 பேரும் இருக்கக்கூடிய தசை இருக்கு, நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக 2025 அவர்களுக்கு அமைந்திருக்கும். சரி சார், எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்குது, இந்த மேன்மையை நான் இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கணும்னு நான் என்ன பண்ணணும் இல்லையா? மெயினாக புதன் தசை இருப்பவர்களுக்கு விசாய நட்சத்திரக்காரன் ஒரே ஒரு கால் புதன் தசை இருக்கும். அந்த புதன் தசை இருப்பவர்கள் தன்னுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வமான பெருமாளை வணங்கி வந்தால் மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். இதற்கு அடுத்து சுக்கிர திசை கேது சுக்கிரன் சூரியன் இந்த மூன்றுக்கும் மெயினாக ஒரு 4-5 இடங்கள் நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் லக்ஷ்மியாக இருந்ததுன்னா தாயார் இருக்கக்கூடிய இடமாக, அம்பாள் இருக்கக்கூடிய அம்பாளுடைய கட்டாட்சம் இருக்கக்கூடியதாக, அதாவது அம்பாள் தனி சன்னதியாக இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதியை நாம் சேர்ந்து டெய்லி வணங்கி வந்தோம்னா வெள்ளிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 வணங்கி வந்தோம்னா நமக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. முருகனும் பெருமாளும் இருக்கக்கூடிய இடங்கள், உதாரணத்திற்கு முருகன் பெருமாள் இருக்கக்கூடியதுன்னா முருகன் பெருமாளோடு சிவன் இருக்கக்கூடியது சிதம்பரம் மாதிரி, அல்லது திருநெல்வேலி மாதிரி, அல்லது திருச்செந்தூர் மாதிரி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு சென்று முருகனையும் பெருமானையும் சேர்த்து வணங்கி வருதல். என சுக்கிரன் சூரியன் கேது இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப, ஏன்னா நம்மளுக்கு வீடு வந்து செவ்வாயினுடைய வீடு, இது விருச்சிகம் செவ்வாயினுடைய வீடு. அதனால தான் இந்த முருகனும் பெருமாளும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு 2 முறை 3 முறை சென்று வருதல் ரொம்ப ஏழ்மையை தரக்கூடியது. எஸ்பெஷலி சுக்கிரதசை இருக்கக்கூடியவர்கள் குழந்தை கண்ணனை வைத்து கொண்டிருந்தோமெல்லாம் பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும் சார். இந்த கண்ணன் வெண்ணையோடு இருக்கான் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீல நிற படம் இருந்ததுன்னா நம்மக்கிட்ட அதை வைத்து கொள்ளுங்கள். நல்ல இந்த வருஷம் நல்ல ஏற்றத்தை தரும். நம்மளால் முடிஞ்சதுன்னா இங்கே இருந்தோம்னா நம்ம குருவாயூர் சென்று அல்லது கிருஷ்ணன் இருக்கக்கூடிய சின்ன தலங்கள், சின்ன கிருஷ்ணனாக இருக்கணும், உடுப்பி கிருஷ்ணன், இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு சென்று கிருஷ்ணனை வணங்கி வருதல் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதற்கு அடுத்து நம்ம கிட்ட இருக்கிற செவ்வாய் அப்படிங்கிறதுனால அம்பாள் இருக்கக்கூடிய கொஞ்சம் உக்கிரமாக இருக்கக்கூடிய அம்பாளை தரிசனம் செய்து வருதல். அது என்னைக்கு தரிசனம் பண்ணும் அப்படின்னா புதன்கிழமைகளை சென்று தரிசனம் பண்ணும், அல்லது வெள்ளிக்கிழமைகளில் சென்று பண்ணணும். எஸ்பெஷலி புதன்கிழமை ஈவினிங் 7 to 8 உக்கிரகமாக இருக்கக்கூடிய அம்மன், அதாவது நாக்கை வெளியிலே நீட்டி கொண்டிருக்கக்கூடிய அம்மன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அம்மனை சென்று நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா 2 அல்லது 3 முறை சென்று வாருங்கள். எஸ்பெஷலி ஒரு தரம் நம்மளுடைய நட்சத்திரமாக இருந்ததுன்னா பர்த் ஸ்டார் விசாகம் அனுஷம் அல்லது கேட்டையாக இருந்ததுன்னா மிக மிக நன்றாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2025 நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வருடமாக அமைந்திருக்கிறது என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.